வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Magam நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் வெற்றிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும். இவங்க ஈடுபட்டுட்டு வர்ற செயலில் பார்த்தீங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்பு கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும். ஆனால் இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவம் இவங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருந்து அந்த கௌரவத்தை ரொம்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே பாசம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாசத்தை வெளியில் காட்ட தெரியாத நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் ரொம்பவுமே அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். நிறைய மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில மக நட்சத்திரக்காரங்க சில டைம்லலாம் பார்த்தீங்கன்னா சுயநலமாக நடந்து கொள்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே கவனம் வச்சுக்கிட்டு வருவாங்க. ரொம்பவுமே சிறந்த மனிதராக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தெளிவான பேச்சை பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு புரியும்படி பேசக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா பொருட்கள் மீது ரொம்பவுமே ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா பாசம் ரொம்பவுமே அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். ஒரு விஷயம், ஒரு சின்ன பொருள் உடஞ்சா கூட இவங்க பார்த்தீங்கன்னா அதுக்காக அதிகப்படியான கோபம் படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இருந்துட்டு வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கு ரொம்பவுமே முக்கியம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்புறம் குழந்தைகள் கிட்ட ரொம்பவுமே பாசமாக இருந்துக்கிட்டு வருவாங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஆளக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். கலை சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. எந்த ஒரு விஷயமும் எடுத்துட்டாலும் சரி அதில் வந்து ரொம்பவுமே கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் தலைமை பொறுப்புங்கிறது இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே விருப்பங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அந்த பிடிவாத குணத்தினால இவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைச்சே தீரும். அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா லட்சியம்ங்கிறது இவங்க வாழ்க்கையில் இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச ஒரு செயலை மற்றவங்களுக்கு முன்னாடி எதுக்காகவும் பயப்படாமல் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேச்சு திறனும் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசி ஜெயிக்கவே முடியாது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பாசம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கேற்ற ஆசைகளும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு தோல்விங்கிறது கொஞ்சம் பயமாகவே இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஞானிகளாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அறிவுத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். இவங்களுக்கு தலைமை தாங்கும் பொறுப்புங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அந்த பொறுப்பு இவங்களுக்கு கிடைச்சதுன்னா அதில் சிறந்த மனிதராக இவங்க கண்டிப்பாகவே வருவாங்க. மற்றவங்களை எப்படி வழி நடத்தணுங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு வரும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே தான் வந்து ஒரு நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொய் பேசுறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதையே வந்து மற்றவங்க கிட்டேயும் இவங்க எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்களும் பொய் பேசக்கூடாதுன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க மேலே வந்து இவங்க செய்யாத தப்பை யாராச்சும் சொல்ல போனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களோட இன்னொரு முகத்தை காண வேண்டும்னு சொல்லலாம். அதாவது கோபத்தின் உச்சிக்கே இவங்க போய்கிட்டு வருவாங்க. இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா மன கஷ்டங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வருவோம். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இழந்த ஃபீலிங் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களும் இவங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுல ரொம்பவுமே சிறந்தவராக இந்த மக நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக இருந்துட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க பெற்ற கஷ்டங்களை மற்றவங்க படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க.
இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அன்பாக பழகக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த அன்பை பார்த்தீங்கன்னா முழுமையாக வெளிக்காட்ட தெரியாத நபர்களாகவும் இவங்க இருந்துட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விரக்திங்கிறத அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அந்த டைம் அதிகமாகவே ஈடுபட்டுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சில டைம்ல பார்த்தீங்கன்னா தனிமையை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அரசு துறையில் ரொம்பவுமே சிறந்த மனிதராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உயர் பதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இவங்க சிறப்பாக மாற்றிக்குவாங்கன்னு கூட சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாமே ரொம்பவுமே உயர்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அதில் சிறப்பாக இருக்கணும்னு காட்டுவாங்க. இவங்களோட திறமையை அங்கே காட்டக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்களோட முழு திறமையை அங்கே காட்டுவாங்க. யாருமே ஒரு கெட்ட சொல்ல சொல்லாத மாதிரி இவங்களோட செயல் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும். ரொம்பவுமே சிறப்பாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தாலும் மற்றவங்களை அனுசரித்து செல்வதிலையும் ரொம்ப சிறந்த நட்சத்திரக்காரங்களாக இந்த மக நட்சத்திரக்காரங்க இருந்துட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சியங்கிறது இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது இவங்களோட ஆழ் மனதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி ஃபீல் பண்ணுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை தூக்கி வீசிட்டு வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட வெற்றிக்காக மற்றவங்கள சூழ்ச்சினால வெற்றி அடைய வைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சு இவங்க வெற்றி அடையுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட திறமைகள்னால வெற்றிங்கிறது தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இவங்க இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே வாக்குக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக எவ்வளோ கஷ்டம் வேணாலும் இவங்க படுவாங்க. இவங்க எப்பவுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. தெளிவான மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க. மனதை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக வச்சுக்கிறதுல ரொம்பவுமே அதிக நாட்டங்கள் கொண்டிருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடுமையான பாதையை தேர்ந்தெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சரியான பாதையை தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை அனுசரிக்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துட்டு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அனுபவ பாடம்னால நிறைய வெற்றிகளை இவங்க பெறுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரு செயலை எடுத்து செய்யும் போது அது இடையில இவங்களுக்கு விடுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதாவது அந்த செயல் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஆனதுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு மன நிம்மதிங்கிறது ஏற்படும். இவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த நேர்மையை மற்றவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்க இவங்களை அதிகமான மதிக்கும் தன்மை இவங்க கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கௌரவத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கும் அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களோட திறமையை பாராட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. போற்றக்கூடியவங்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தர்மம் செய்யறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பொறுமையை காக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிதளவில் பாதிப்புங்கிறது இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மத காரியங்களில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மக நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ரொம்பவுமே ஸ்பீடாக செய்வாங்க. ஸ்பீடாக முடிவு எடுக்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சுய கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே திறமைசாலிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களை ஈர்க்கும் தன்மையும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே அன்பும் பாசமும் காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சொத்து சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கு. திறமைசாலிகள். அரசாங்கம் துறையில் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவுமே பொறுமைசாலியாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா சுய கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களை ஆளும் திறன் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மற்றவங்ககிட்ட பாசம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் குணம் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருந்துட்டு வரும். அப்புறம் ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. உறவுகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. கலைத்துறையிலையும் செய்திகள் துறையிலையும் இல்லைன்னா எழுத்துக்கள் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புத்திசாலித்தனம் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டு வரும். இவங்க வந்து பேச்சாற்றலை விட செயலாற்றல் இவங்ககிட்ட இருந்துட்டு வரும். புத்தி செயல்னால நிறைய வெற்றிகள் இவங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். ரொம்பவுமே கோபமும் இவங்களுக்கு அடிக்கடி வரும். சில டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டென்ஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புத்தி கூர்மை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. குடும்பத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பாசம் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் செய்யறதுல ரொம்பவுமே சிறந்தராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு செயலை எடுத்து செய்யும் போது அதில் வெற்றிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும். அதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்துட்டாலும் சரி அதை பற்றி சிந்திக்காமல் வெற்றியை நோக்கி செல்வராக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட சொல்லுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க.
மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் கண்டிப்பாகவே செஞ்சுட்டு வருவாங்க. மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. திறமைசாலியாக இருப்பாங்க. அன்பு உள்ள நபர்களாக இருப்பாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துட்டு வரும். அப்புறம் அரசாங்கத்துறையில் இவங்களுக்கு உயர் பதவிங்கிறது கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி கோபங்கள் கண்டிப்பாகவே வந்துட்டு இருக்கும். சில மக நட்சத்திரக்காரங்க, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதம் 4ல் பிறந்தவங்க சுயநலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட சொந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. சில டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பை ரொம்பவுமே விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுக்கு தகுதியான ஆட்கள்னு கூட சொல்லலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே 100% நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.